ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பஞ்சமி வந்து 17ஆம் தேதி தொடங்குது. 17ஆம் தேதி நாளைக்குங்க. நாளைக்கு மதியம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். எப்போ தொடங்கி எப்போ முடியுது எல்லாமே. ப்ளஸ் வந்துட்டு காரிய சித்தி நேரமும் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ராத்திரியோட டைம் முடியுதுங்க. 7 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. சில பேர் வந்து 7 மணிக்கு அப்புறமும் அனுப்புகிறீங்க. என்னால் மேக்ஸிமம் ஒரு 9-10 மணி வரைக்கும் நான் எப்படியும் மேனேஜ் பண்ணிக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே எப்படியாவது அனுப்ப பாருங்கள். ஏன்னா சில பேர் பஞ்சமி முடிஞ்சு நீங்கள் அனுப்பும் போது என்னால் எதுவுமே பண்ண முடியறதில்ல. நிறைய பேர் இந்த பஞ்சமி முடிஞ்சு அனுப்பிட்டாக்கா ப்ளீஸ் எப்படியாவது உள்ளே அனுப்புங்க, போன வாட்டி கேட்டேன் அது அடுத்த பஞ்சமிக்குள்ளே நடந்துருச்சு, ஆனால் இந்த வாட்டி நான் அனுப்ப முடியலன்னு ஏதாவது ஒரு காரணம் வந்து சொல்கிறீங்க. அந்த டைமிங் முடியறதுக்குள்ளே அனுப்புனா தான் உங்களுக்கு எடுக்க முடியும். அதுதான் முக்கியம். அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா டைமிங் அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பேர்கள் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், எங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் நடக்க வேண்டியிருக்கு அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்களாக இருந்துச்சுன்னா அவசியம் ஊர் பேர் போட்டு அனுப்பணும். எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் அந்த கோரிக்கையில் போட்டு தான் அனுப்பணும். அதையும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த பதிவு ரொம்பவுமே முக்கியமான பதிவுங்க. ஏன்னா இதில் காரிய சித்தி நேரம் பற்றி சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு என்னென்னா சித்தர்களே பயன்படுத்திய முறை, வராகியோட அருளை பெறுறதுக்கு சித்தர்கள் பயன்படுத்திய சூட்சமமான ஒரு முறைன்னு சொல்லலாம். இந்த முறையை பயன்படுத்தி கையாண்டதில் நிறைய அற்புதங்கள் நடந்ததாகவும் நிறைய விஷயங்கள் மந்திரம் போட்டது போல பளிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அந்த முறைங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா. நான் நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டினேம்மா. நான் அது எனக்கு அது கிடச்சிச்சுமா. எனக்கு நான் என்ன வேண்டுதல் வச்சனோ பணம் கொடுக்காம, லீஸு காசு பணம் கொடுக்காம ஏமாத்திக்கினே இருந்தாம்மா. தரேன் தரேன் தரேன்னு ஏமாத்தினாம்மா. பணம் கட்டினம்மா. 2 பஞ்சமிக்குள்ள வந்துடணும்னு ரொம்பம்மா கடவுள்கிட்ட வேணும்மா. லாஸ்ட் வரைக்கும் நிறைய பேருமா வீட்டு வந்து பார்த்துட்டு போறாங்க, பிடிக்கலன்றாங்க. என்ன பண்றது தெரியலம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டம்மா. நான் வேதனையாயிட்டம்மா. அம்மா கிட்ட உட்காந்து அழுதுனா பார்த்துக்கோ. அப்பதாம்மா இந்த மூலிகை யாகத்தை பத்தி நீ சொன்ன நீ அதை நான் பார்த்துட்டு பணம் கட்டினம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா. சந்தோஷமான செய்திம்மா எனக்கு. உனக்கு பணம் வந்துச்சுமா கையில.
எல்லா காசும் வந்துடுச்சுமா. லாஸ்ட் சமயத்துல கூட கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாம்மா. ரொம்ப கஷ்டமா அம்மா. அம்மாவை நம்ப யாரும் கைவிட மாட்டாங்கம்மா. இன்னைக்குதாம்மா வந்து என் வேண்டுதல் வீண் போகலம்மா. அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா எனக்கு. இனிமே எந்த பிரச்சனை நிம்மதியா இருப்பம்மா. இன்னொரு வேண்டுதலும் இருக்குமா எனக்கு. அடுத்த நவமூலிகை யாகத்துக்கு எப்பன்னு சொல்லும்மா, நான் பணம் கட்டுறேம்மா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வராகி அன்னை மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இந்த சகோதரி சொல்லும்போது எனக்கே ரொம்ப மனசு வந்து ரொம்ப இதாக இருக்குது. வயசானவங்க இல்லையா, அவங்க இழந்த பணம் கிடைக்கணும்னு எவ்வளோ தவிச்சிருப்பாங்க, அது நல்லபடியாக கிடைச்சிருச்சு. நன்றிகள் எல்லாம் அம்மாவுக்கு சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து என்னென்னா, சித்தர்கள் பயன்படுத்திய வஜ்ரதண்டம்னு சொல்லுவாங்க. இது என்ன வஜ்ரதண்டம், ஏதோ ஆயுதம் பேர் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். வஜ்ரதண்டம் அப்படிங்கிறது சித்தர்கள் வராகியோட அருளை பெறுவதற்காக பயன்படுத்திய சூட்சம முறைன்னு சொல்லலாம். நிறைய அரிய பல சக்திகளையும் நிறைய வரங்களை வாங்குறதுக்காக வேண்டியும் இந்த வஜ்ரதண்டம் அப்படிங்கிற முறையை வந்து சித்தர்களே பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் குறிப்பு இதை பற்றி ஏகப்பட்ட குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அந்த நவமூலிகையாகம் அவங்களால தான். ஸோ அந்த வராகமூர்த்தி சித்தரை அவங்களோட சித்தர்கள் குறிப்புலேருந்து நான் நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்கேன். அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த 4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு காரிய சித்தி நேரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நாளைக்கு 17ஆம் தேதி பிற்பகல், அதாவது மதியம் 3:23க்கு பஞ்சமி வந்து தொடங்குதுங்க. தொடங்கி 18ஆம் தேதி மாலை 5:15 வரை உங்களுக்கு பஞ்சமி வந்து இருக்குது. ஸோ பஞ்சமி டைமிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பஞ்சமி டைமிங்ஸ் முடியறக்குள்ளே நான் சொல்கிற விஷயத்த பண்ணுங்கள். ப்ளஸ் காரிய சித்தி நேரமும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, காரிய சித்தி நேரமும் எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்த மனசார வராகி அன்னைக்கிட்ட கேட்டாலுமே அது கண்டிப்பாக நடந்தே தீருங்க. அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்தது காரிய சித்தி நேரம். எவ்வளவோ நல்ல நேரம் இருந்தாலும் முக்கியமாக கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை அந்த நேரத்தில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி கூட டவுட் இல்லைங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் அவசியம் ஒரு லைக்கும் கொடுங்க, சரிங்களா? அதுபோல் இப்போ டைமிங் பார்த்துக்கோங்க, காரிய சித்தி நேரம் எப்போ வருதுங்கிறது. நாளைக்கு 17ஆம் தேதி ராத்திரி 10:45 டு 11:45, 1 மணி நேரம் உங்களுக்கு காரிய சித்தி நேரம் இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த வஜ்ரதண்ட முறையை சித்தர்கள் பயன்படுத்திய வஜ்ரதண்டம் இந்த முறையை செய்வதற்கு எப்போவுமே அந்த பஞ்சமியில் மாலை நேரம், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த முறையை பயன்படுத்தணுங்கிறதே ஒரு முறையாக இருக்குது. பொதுவாகவே எல்லாரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்போவுமே வராகியை வழிபடுறதுக்கு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் செய்யுங்க, அதுதான் ஒரு கரெக்டான முறைன்னு. அது உண்மைதான். அதே போல் இந்த வஜ்ரதண்ட முறையை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும். பஞ்சமியில் செய்கிறதுனா ரொம்பவுமே சிறப்புங்க. இப்போ நான் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிட்டிங்களா? இப்போ வஜ்ர தண்டம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பீஜ மந்திரத்தை விட அதீத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்க இந்த வஜ்ரதண்டம். இது நான் சொன்ன மாதிரி பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் மாலை நேரம் செய்கிறதுங்கிறது பெஸ்ட்டு. இந்த வஜ்ரதண்டம் இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இதை குறைஞ்சது 11 முறையில் ஆரம்பிச்சு, இதை 11 முறை சொல்லும் போதே உங்களுக்கு அது ஒரு பவர் காமிச்சிடும். 11 முறைங்கிறதே பயங்கரமான பவருங்கிறாங்க. அதற்கு மேலே நீங்கள் எத்தனை முறை நீங்கள் சொல்ல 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 அதோட பவருங்கிறது கூடிட்டே போகுமாமாங்க. நான் சொல்கிறது 11 முறைங்கிறதே அதீத சக்தின்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை பாருங்கள். சாரிங்க, பின்னாடி நாய் கத்துற சவுண்டு எனக்கே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. சாரி, மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். வஜ்ரதண்ட மகாபாகி வரவர மா பாகி மா வஜ்ரதண்ட நமோ நமோ. இதுதாங்க இந்த மந்திரத்தை 11 முறை குறைஞ்சது சொல்ல ஆரம்பிச்சு மேக்சிமம் நீங்கள் எவ்வளோ முறை வேணால் சொல்லலாம். சரிங்களா? இந்த வழிபாடு பண்ணும்போது வராகி அன்னைக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, அவங்களோட ஃபேவரட்டே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, பானகம், இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும், வேர்க்கடலையெல்லாம் பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்டமான பொருளெல்லாம் வச்சு மனசார இந்த வஜ்ரதண்டத்தை நீங்கள் சொல்லி கேட்கும்போது எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக முடியுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் நம்பிக்கையோட ஒரே ஒரு வாட்டி நம்பிக்கையோட இந்த வஜ்ரதண்டத்தை சொல்லி பாருங்க, என்ன விஷயமா இருந்தாலும் நடக்குங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வஜ்ரதண்ட முறையை நீங்கள் ஒரு ஒரு பஞ்சமிலையும் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற டவுட் சில பேருக்கு வரும். ஏன்னா காரியசித்த நேரம் இருக்க போய் அதில் நீங்கள் சொல்கிறீங்க, காரியசித்த நேரம் இல்லாதப்ப என்ன பண்ணணும்னா எப்போவுமே நீங்கள் மாலை நேரம் இதை சொல்கிறது தான் பெஸ்ட்டு. பஞ்சமி அன்னைக்கு சொல்கிறது கூடுதல் சிறப்புங்க. மற்ற நாட்களையும் சொல்லலாம். ஆனால் எப்போ சொன்னாலுமே மாலை நேரம் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சொல்கிறது தான் முறை இந்த மந்திரத்துக்கு. அது மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சு இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குறைஞ்சது 11 முறை கம்பல்சரி சொல்லணும். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் சொல்லலாம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த மந்திரம் சொல்லி முடித்த உடனே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். ஒரே நாளில் ஒரு ரிசல்ட்டை காமிக்கக்கூடிய சக்தி இருக்குது. பஞ்சமி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. எப்போவுமே sithargal வந்து இந்த வஜ்ரதண்ட முறையை பஞ்சமியில தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் அவங்களை அதீத சக்தியை வந்து பெற முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த பதிவு கொடுத்துருக்கேன். முன்கூட்டியே சொல்லிட்டா நாளைக்கு இதை நீங்கள் செய்யறதுக்கு ரெடி ஆயிடுவீங்க அப்படிங்கிறனால முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு காரிசித்த நேரமும் நான் சொல்லியிருக்கேன். வராகிக்கு பிடிச்ச எந்த பொருளை வேணாலும் நீங்கள் வச்சு கும்பிடலாம். எதுவுமே இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியாச்சும் அம்மா கிட்ட வச்சு எந்த விஷயம் நடக்கணுமோ எத்தனை விஷயம் வேணாலும் நீங்கள் யோசிக்கலாங்க. மனசார நினச்சிட்டு வஜ்ரதண்டத்தை நான் சொல்ல போகிறோமா, எனக்கு நீ துணையாக இருன்னு நல்லா வேண்டிட்டு சொல்லும் போது அவசியம் நடந்தே தீருங்க. செஞ்சு பாருங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.